Hi friends, welcome to NadhiReva Lifestylz.
Potato corn bread roll எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டஃபிங்கை செஞ்சு வச்சிடலாம். அந்த பேனில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் இருந்தாலும் ஓகே. ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் பொரிஞ்சிடுறதோ ஒரு ஆனியன் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். வெங்காயம் வதங்கிடுச்சு, இஞ்சி பூண்டு ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ ஆஃப் கேப்சிகம் பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கேரட் எடுத்து துருவி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் டர்மரிக் பவுடர், அரை spoon Kashmiri chilli powder, half spoon chaat masala, half spoon mango powder, salt தேவையான அளவு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மசாலாலாம் எல்லாமே சேர்ந்து வரட்டும். ஒரு கப் பாயில் பண்ண கார்ன் எடுத்திருக்கேன். இந்த கார்னை இப்போ நம்ம இந்த ஸ்டஃப்ல ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பொட்டேட்டோவை பாயில் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி டைட்டாக இருக்கணும், அப்போதான் நம்ம பிரெட்டுக்குள்ளே வச்சு ரோல் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ ஆஃப் லெமன் வச்சிருக்கேன், இதை ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். இதில் போட்டிருக்க வெஜிடபிள் எல்லாமே ஹெல்த்தி தான். கார்ன், பொட்டேட்டோ, கேரட், கேப்சிகம் எல்லாம். இது ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரியும் இருக்கும். இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. பிரெட் எப்படி ரோல் பண்ணுன்றதை காட்டுறேன். நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃப்பை ஒரு கிளாஸ் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டோம். இப்போது பிரெட் எப்படி ரோல் பண்ணணும்னு காட்டுறேன். ஒரு பிரெட் எடுத்துக்கிட்டோம், அதோடைய கார்னர்ஸ் எல்லாமே கட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போது இந்த பிரெட்டை நல்லா தின்னாக ரோல் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா தின்னாக ரோல் பண்ணிக்கிட்டோம் நம்ம. இப்போ நம்ம செஞ்சு வச்சிருந்த ஸ்டஃப் எடுத்து இங்கே ஆட் பண்ணிக்கலாம் ஒரு கார்னரில். இப்போ இதை ரோல் கொடுத்துக்கலாம். இந்த பிளேஸில் ஒட்டுறதுக்காக வாட்டர் மட்டும் எடுத்து லைட்டாக இங்கே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வாட்டர் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ரோல் பண்ணிக்கலாம், ஒட்டிக்கும் அது. வாட்டர் இங்கே அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பாக்கெட் மாதிரி வந்துருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிடலாம். பிரெட் எல்லாம் ரோல் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் ஒரு கப்பில் பட்டர் மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த பேனில் லைட்டாக பட்டரை இப்போ நம்ம ரோல் பண்ணி வச்சுருந்த பிரெட்டை எடுத்து பேனில் வைக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ இது மேலெல்லாம் பட்டரை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக ப்ரௌன் கலரில் வரும். ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு டேர்ன் ஓவர் கொடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உள்ளே இருக்க ஸ்டஃப் எல்லாமே பாயில் ஆனது தான். இந்த மேலே இருக்க பிரெட் மட்டும் கிறிஸ்பி ஆனால் போதும் நம்மளுக்கு. இது மேலேயும் லைட்டாக ஆயிலாவது போடுங்க, இல்லை பட்டர் இருந்தால் பட்டராவது அப்ளை பண்ணுங்க.
பாருங்க, எல்லா கார்னர்ஸையும் ரோஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ இது முடிஞ்சிடுச்சு, இது எடுத்துக்கலாம். நம்மளுடைய பிரெட் ரோல் முடிஞ்சிடுச்சு. நம்மளுடைய evening snacks potato corn bread roll ready ஆயிடுச்சு. இது டொமேட்டோ கெச்சப்போட செம்ம மேட்சாக இருக்கும். இது ஈவினிங் டைமில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா இருக்கும். இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.